பரிபாடல் திரட்டு இரண்டு வையை பாகம் ஒன்று. கூடல் நகரத்திலிருந்து பாக்குறவேளுக்கு உலகத்துக்காக மேகம் கொட்டுற மழையால வைகை வெள்ளம் பிடிச்சு நிலமே தெரியாத அளவு பெருக்கெடுத்து வருது. அது வரக்குள்ள நாகக்காட்டு அடவி பிடிச்சு கிடக்கிற மலை தொடர்கள் கடந்து வாசமான பூக்களை அள்ளி சூடி நம்மட காதலோட கூடலடைய கெதியா ஓடி வருது. வைகை ஆறு வந்து சேர்ந்ததால கூடல் மக்களுக்கு பெரிய கொண்டாட்டமா கிடக்கு. அவையளெல்லாம் நீர்ல விளையாடுறதுக்கு கிளம்பி போறாங்க. போற வழி நெடுக்க நீராடுற பொருளுகளை விக்கிற கடைகள் நிரம்பி வழியுது. ஆனா இவைய அதுகளை அணியாமலேயே இயல்பாவே வடிவாத்தான் இருக்காங்க. செய்யுள்: மாநிலம் தோன்றாமை மலிபெயல் தலை ஏம நீர் எழில் வானம் இகுத்தரும் பொழுதினான் நாக நீள் மணிவரை நறுமலர் பல விரை காமரு வையை கடுகின்றே கூடல். நீர் அணி கொண்டன்று வையை என விரும்பி தார் அணி கொண்ட உவகை தலை கூடி ஊர் அணிகோலம் ஒருவர் ஒருவரின் சேர் அணி கொண்டு நிறம் ஒன்று வெவ்வேறு நீர் அணி கொண்ட நிரை அணி அங்காடி ஏர் அணி கொண்டார் இயல். நன்றி. அடுத்த பதிவில சந்திப்போம்.